Hi Nisarah diary viewers, இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவே டேஸ்டியான Kerala style fish molee எப்படி பண்ணலாம் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த யம்மியான fish molee பண்ணுறதுக்கு நான் அரை கிலோ ஷெரி fish எடுத்திருக்கேன். ஸோ உங்ககிட்ட ஃப்ளஷ் நிறைய இருக்க எந்த ஃபிஷ்ஷை எடுத்துக்கிட்டிங்கனாலும் சூப்பராக இருக்கும். இதில் half tablespoon salt, half tablespoon pepper, அதுக்கப்புறம் ஒரு அரை லெமன், இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை ஒரு அரை மணி நேரம்லேருந்து 15 மினிட்ஸ் வரைக்கும் ஊற வைக்கலாம். நான் இப்போ வெறும் ஒரு 15 மினிட்ஸ் வந்து நல்லா இதை ஊற வைக்க போகிறேன். இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 15 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நான் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் வந்து பேனில் சேர்த்துக்கிட்டு இப்போ நம்ம மீடியம் ஃப்ளேமில் நம்ம மசாலா போட்டு வச்சுருந்த fish எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த fish மௌலிக்கு வந்துட்டு நம்ம fish ஃப்ரை பண்ணிட்டு தான் குக் பண்ண போகிறோம். இது நீங்கள் ஒன் டைம் ட்ரை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக பண்ணாமல் இருக்க மாட்டீங்க. குழந்தைங்களுக்கு அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். ஸோ என்னோடய குட்டி பாப்பா சாராக்கும் இந்த டிஷ் ரொம்ப ஃபேவரட். ஸோ நான் மீடியம் ஃப்ளேம்லேயே என்னோடய fish எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ இப்போ இதெல்லாத்தையுமே வந்து ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றி வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு ஒரு பேனை வந்து ஹீட் பண்ணிவிட்டு அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். இதில் வந்துட்டு இப்போ நம்ம தாளித்து எடுத்துக்க போகிறோம், கிரேவிக்கு தாளிக்கிற மாதிரி. ஸோ அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கடுகு சேர்த்துக்கிட்டேன், கொஞ்சமாக சீரகம், அதுக்கப்புறம் வந்து வெந்தயம், 4 பச்சை மிளகா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இது கூட வந்துட்டு பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு வந்து ஒரு 6 பல்லு வரைக்கும் நம்ம போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்துட்டு நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த வெங்காயம் வந்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்துட்டு லோ ஃப்ளேமில் கூட குக் பண்ணலாம். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 2 to 3 minutes வந்து ஹை ஸ்பீடில் வச்சிங்கனாலே கலர் சேஞ்ச் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு இது கூட நம்ம தக்காளி சேர்க்க போகிறோம். நான் இந்த கிரேவிக்காக 2 மீடியம் சைஸ் அளவுக்கான தக்காளியை இது கூட ஆட் பண்ணிக்கிட்டேன். தக்காளி போட்டதுக்கப்புறம் நம்ம எப்போவுமே சால்ட் ஆட் பண்ணோன்னா சீக்கிரமாக குக் ஆகிடும். அதனால் நான் அரை டேபிள் ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணுறேன். 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் இது கூடயே சேர்த்து ஆட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம தக்காளியை வந்துட்டு நல்லா வேக விடலாம். ஒரு 2 to 3 மினிட்ஸில் வந்துட்டு என்னோடய தக்காளி வந்து நல்லா வெந்துருச்சு. எண்ணெய் வந்து எப்படி பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த fish மௌலிக்கு ரொம்பவே ஸ்பெஷலான ஐட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய். ஸோ தேங்காவை வந்து நான் அரை மூடி அளவுக்கு வந்துட்டு திக்காக தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக ஊற்றி அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அதை வந்துட்டு இது கூட நான் ஆட் பண்ணிட்டேன். இப்போது அந்த தேங்காய் ஆட் பண்ணதுக்கப்புறமா இதை நல்லா கொதி வரணும். இந்த கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம மசாலா ஆட் பண்ண போகிறோம். மசாலா வந்துட்டு நான் தனியாவும் மிளகாத்தூளும் சேர்ந்து அரைச்சி வச்சுருந்ததை வந்து நான் 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிட்டேன். இது கூட வந்து 1/4 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன்.
ஸோ இப்போ நல்லா இந்த மசாலா கொதிச்சு வரும்போது வந்து நம்மளோட fish ஆட் பண்ணிக்கலாம். fish ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நம்ம லைட்டாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். வேணும்னா நான் வந்து சேர்த்துக்கிட்டேன், பட் என்னோட இந்த கிளிப்ஸ் வந்து மிஸ் ஆயிடுச்சு. ஸோ இப்போ இதில் வந்துட்டு நல்லா நம்மளோட fish வந்து லைட்டாக லோ ஃப்ளேமில் குக் ஆகணும். அந்த மசாலாலாம் அந்த ஃப்ரையான ஃபிஷ்ஷுக்குள்ளே இறங்கி இந்த fish molee வந்து பயங்கர அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மலாக fish curry சாப்பிட்றதுக்கும் இதுக்குமே வந்துட்டு உங்களுக்கு அவ்வளோ டிஃப்ரென்ஸ் கிடைக்கும். குழந்தைங்களும் வந்து காரம் ரொம்ப கம்மி அப்படின்றதுனால ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.